விரதம்ன்றது தன்னை சரிப்படுத்தின விஷயம். இறைவன் நம்மள கேட்கல, ஐயா நீ விரதம் வந்து கடும் தவம் இருந்தால் என்கிட்ட வரலாம் கேட்கல. நம்ம மனசை செம்மைப்படுத்துகிறோம், உடலை செம்மைப்படுத்துகிறோம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க மாட்டான்னு சொன்னார். மனசு சரியாக போச்சுன்னா மந்திரமே தேவையில்லைன்னு சொன்னார். உடலை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். நம்ம மேக்சிமம் அதோட கண்ட்ரோலில் போகிறோம். விரத முறையில் என்ன விஷயம்னா நம்ம உடம்பை செம்மைப்படுத்துதல், மூச்சு காற்றுல இது எல்லாமே ஒரு நிலையான ஸ்டேபிளான விஷயத்துக்கு வரணும். இப்போ ஐயப்பனை பார்க்கணுன்னா 18 படியை தாண்டி போகணும். எதுக்கு 18 படி வச்சாங்க? படிப்படியாக அப்படி போகும்போது தான் அந்த நிலை உயரும். அதுபோல் நம்ம முதல்ல வந்து இறைவன்ட்ட நினைக்கணும், போகணும், வரணும், கம்யூனிகேட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு டூல் எதிரானா நம்ம பாடி தான் நம்ம டூல். இதை வச்சு தான் நீங்கள் போய் ட்ராவல் பண்ண முடியும். அப்போது இந்த பாடியை நம்ம சரியாக வச்சுக்கணும். அதுக்கு தான் விரதம். அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு வேளை உண்பவன் யோகி, இரு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பது ரோகி. ரோகின்னா நோயாளி. 3 வேளை சாப்பிட்டா ஒரு நோயாளியாக மாறிடும்னு அர்த்தம். சித்தர்கள் அப்பயே சொல்லிட்டான். அதனால் நம்ம உடலையும் உள்ளத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெரிய வழிகாட்டு நெறிமுறை தான் நம்ம நீங்கள் விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதை வாய்ப்பு இருக்கும் தான் செய்யணும். நோயாளிகளோ கர்ப்பிணிகளோ குழந்தைகளோ விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. ஒரு பழக்கம், அது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, தீய பழக்கமாக இருந்தாலும், நீங்கள் 48 நாள் ஒரு விஷயத்தை பயன்படுத்திட்டீங்கன்னா அது உடலோடும் மனதோடும் இணைஞ்சிடும். அதனால் இறை வழிபாட்டுக்கே நம்ம ஒரு மண்டலம் சொல்கிறோம். மருந்து சாப்பிடணும்னா ஒரு மண்டலம் சொல்லுவோம். சித்த வைத்தியத்தில் முக்கியமான பிரதான முறையே என்னென்னா 48 நாள் ஒரு மண்டலம் சாப்பிடுவா சரியாக போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம் விரதம் எடு சரியாக போகணும்னு சொல்லுவாங்க. மண்டலம் அப்படின்றது எந்த உடம்பையும் மனசையும் சீராக்கக்கூடிய விஷயம். எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் 48 நாள் நீங்கள் அதை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களோட ஒன்றி போயிடும். அப்போது இறைவனை 48 நாள் நடந்து நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வியலோட அது நெருக்கமான ஒரு உறவாக மாறிடும். உங்கள் லைஃப் லாங் உங்க கூட ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயமாக அது மாறிடும். நல்ல விஷயத்துக்கு.